உங்களுக்கு தெரியுமா? முழுசா பாடலாம், தெரிஞ்ச கூட பாடலாம்.
யாரு அது தூக்குங்க.
யாரு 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 யார் அதை கொடை பிடிச்ச தம்பி? இருங்க இருங்க இருங்க.
தலையில முக்காடு போட்டுக்கிட்டு இருக்காப்ல.
முக்காடு போட தம்பி நீயா?
முக்காடை எடுப்பா முதல்ல.
நீ என்னப்பா?
ஆளு ஏழை ஏற்கனவே மழையில நனைஞ்சு
வேற வேற இருப்பா இருப்பா. வேற யாருக்கும் வேற யார்? அங்கே ஒரு ஆளு முழுசா பாடணும், முழுசா பாடணும்.
முழுசா பாடணும்.
பாடினாதான் ஐயாயிரம் ரூபாய். இதெல்லாம் நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க.
நீனு வா தம்பி.
அண்ணா நீங்கள் பாடுறீங்களா?
அது மட்டும் தான் தெரியும், அந்த பாட்டு தெரியும்.
ஒடியா ப்ரோ, வெள்ளை வெள்ளை டிஷர்ட். ஒடியா ஒடியா ஒடியா.
வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல
போனா வராது. அட வாப்பா, சும்மா இருப்பா கொஞ்ச நேரம். அப்பா வெள்ளை டிஷர்ட் ஒடியப்பா. அண்ணா நீங்க மனசு தடுமாறும் மியூசிக் ஓகே, சூப்பரா கண்டுபிடிச்சே. இருந்தாலும் இந்த துண்டு போட்ட தம்பி வந்திருக்காப்புல.
ஃபுல்லா பாடுறாங்க பாப்போம்.
இப்படி பாடிடுவியா? சும்மா ஐயாயிரம் காசுக்கு ஆசைப்பட்டு மேடையில வந்து அசிங்கப்பட்டு போயிடக்கூடாது தம்பி சொல்லிட்டு. எந்த ஊரு நீ? அண்ணே மைக்கில் சொல்லிடணுமா? இந்த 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 பையனை பாட வச்சிருவான். பாவம் வந்துட்டாப்புல, மலையில மலையில நடந்துட்டு இருந்த பையன் வந்துட்டாப்புல.
பாட்டு முடிஞ்ச உடனே சொல்லிடுறேன்.
நல்லா நல்லா ஜோரா கை தட்டுங்க இந்த பையனுக்காக. பாடிடுவியாப்பா? நல்லா
ஆ இது அந்த பாட்டு டூயட் பாட்டு வேற.
டூயட் பாட்டு வேற. இந்த ஆமாப்பா, அந்த பாட்டு எங்க பாடகி எங்க பாடகிய எங்க பாடகிய பாட சொல்லிடுறோம் சரியா?
வாமா உனக்காண்டி பாரு, நாங்க எங்க குரூப்பு பொண்ணு பாடகியே. ஆமா
ஆமா தம்பி, இவங்க தள்ளி நின்று பாடணும் சரியா? அந்த பொம்பளை பிள்ளை கொஞ்சம் ஆளு பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். அந்த பிள்ளை பக்கத்துல என்ன போக கூடாது சரியா? அடுத்து இவர் ஒழுங்கா பாடலைன்னா அடுத்த ஆளு அடுத்த ஆளு வரலாம். என்ன பங்காளி பங்காளி ஒயிட் டிஷர்ட். இந்த பையன் ஒழுங்கா பாடலைன்னா அடுத்து நீங்க தான் நீங்க தான் ரெண்டா கை தூக்குனீங்க. ஆமா, பேரு நவீன். எங்கடா நவீன்? போயிடலாம் போயிடலாம்.
யாரும் கிடையாது. எங்க கூட வேன்ல வந்து அந்த ஒரு கலைஞர் விஜய் தொலைக்காட்சியில நீங்க எல்லாம் பார்த்திருக்கலாம். மூக்குத்தி முருகனை யார் யாருக்கெல்லாம் தெரியும்? கை தூக்குங்க. மூக்குத்தி முருகனை யார் யாருக்கெல்லாம் தெரியும்? Vijay T V super singer
Vijay T V super singer title winner அண்ணன் மூக்குத்தி முருகன் தெரியுங்களா எல்லாருக்கும்?
தெரியுமில்ல? அவரோட பெரியப்பா பையன் தான், பெரியம்மா பையன், அக்கா பையனா?
அக்கா பையன்.
மன்னிக்கணும் மன்னிக்கணும், அக்கா பையன். ஏன்னா
இன்னும் கொஞ்ச நேரம் சஸ்பென்ஸ் இழுத்திருக்கலாம் தம்பி.
என்ன கொஞ்ச நேரம் இழுத்துருக்கலாம் தான், இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு டவுட், இவன் எப்படி இப்படி பாடுறான்?
இப்பவுமே டவுட் இருக்கு, இவர் தான் பாடுறாப்லையா இல்ல எது செல்லுல எது போட்டு விட்டு?
இவர் தான் பாடினானா இல்ல இல்ல ஆம்பளை குரல்ல பாடினது இந்த பையன் தானே தெரியும்.
ஆமா,
ஆனா அந்த பொம்பளை குரல்ல பாடினது உள்ள இருக்கிறது மைக்க கொடுத்து பாட வச்சுட்டாங்க.
நானே அப்படிதான் நினைச்சேன். ஆமா இருக்குல்ல, இருக்கு.
உங்களுக்கு டவுட்டா? நான் கூட
டவுட் இருக்கா இல்லையா? இருக்கு.
உங்களுக்காக மறுபடியும் பாட வச்சிடலாமா? அந்த லேடி வாய்ஸ மட்டும், பாடணும்னு நினைக்கிறவங்க மட்டும் நல்லா
லேடி வாய்ஸ் மட்டும் வேற பாட்டு பாடு. இந்த பாட்டுன்னா நான் நம்ப மாட்டேன். வேற பாட்டு, வேற எதுனா பாடு.
வேற பாட்டு. அப்புறம் பாடணும்னு நினைக்கிறவங்க மட்டும் நல்லா கை தட்டுங்க பாப்பா. அப்புறம் பாடணும்னு நினைக்கிறவங்க. தலைவா, இதுக்கு முன்னாடி ஏதோ வந்தீங்க, தெரியாத ஆள் மாதிரி ஊரு பேர் தெரியாம வந்தீங்க. இப்ப வந்து ஊர், நீங்க எந்த ஊரு, யாரோட சொந்தக்கார ஆளுங்க எல்லாமே தெரிஞ்சிருச்சு. பணத்தை பத்திரமா காப்பாத்தி கொடுத்துருங்க, சரியா?
அஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு தர மாட்டீங்களா?
ஐயாயிரம் ரூபாய் உனக்கு ரெடி பண்ணி அடிச்சு வச்சிருக்காங்க உடனே ஒருத்தன். இப்ப உனக்கு கொடுக்கறதுக்கு மேல ஒருத்தர் இருந்து ஒருத்தன் வரான் பாரு.
அப்படிங்களா?
இன்னைக்கே உட்காந்து எங்கிட்டு போயிடக்கூடாது சரியா? இங்கே உட்காந்துருந்தானாக்கா உனக்கு மேல ஓத்துல இருந்து நாங்க பூலோகத்துல உள்ள ஆளுங்கன்னா கொடுக்க மாட்டோம்.
ஓ
ஏன் பின்னாடி போகணுமா? பின்னாடி போகணுமா? பின்னாடி லைட்டா போங்க.
சரி, ஓகே. அந்த டவுட்டை கிளியர் பண்ணிடலாமா?
என்ன ப்ரோ டவுட்?
அவங்க எதோ டவுட்டுன்னு.
ஆமா, நீங்க தான் பாடினீங்களா இல்ல ரெக்கார்டிங் தான் போட்டு விட்டாங்களா இல்ல உள்ள இருக்க எது பொம்பளை ஆளுகளை செட் பண்ணி வச்சிருக்காங்க?
ஆ இல்லை, இவங்க பாடினாங்களா நினச்சிக்கோங்க.
அவங்க பண்ண அவங்க பாடினா கூட இப்ப இவ்வளவு தான் இருந்திருக்காது ப்ரோ.
ஆ சரி, எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வேண்டாங்க.
அதை விட ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக மேலோகத்திலிருந்து ஒரு முனிவர் வந்து இருக்காருங்க.
எனக்கு சரி, நான் இப்போ என்ன சரி, நான் போகலாமா?
ஐயா கண்டிப்பா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் உண்டு. பாடிட்டு போலாம்.
பாடிட்டு போகலாமா?
ஆமா.
சார், நான் இதை எதிர்பார்க்கலண்ணே.
நல்லா ஜோரா ஜோரா கை தட்டுங்க. தலைவரே, தலைவரன்னு கூப்பிடவா தலைவன் கூப்பிடவா?
அண்ணா தம்பினே கூப்பிடுங்கண்ணா.
தம்பினை கூப்பிடவா? நீங்க பாட்டில் அப்படியே இங்க உட்காருங்க. நீங்க பாட்டில் இப்பவே எல்லா பாட்டையும் பாடிட்டு போயிட்டீங்கன்னாக்க அப்புறம் மழை நிக்கிற வரை எங்களால பாட பாடி இருக்க முடியாது, சரியா?
சரிங்கண்ணா,
அதனால அப்படியே உட்காருங்க, பின்னாடி உட்காருங்க. இன்னும் உங்களால என்னென்ன பாட்டெல்லாம் பாட முடியுமோ பாடுங்க.
கண்டிப்பா
அடுத்த நாளைக்கு யாருக்கு போறீங்க? பாடகை கிடைக்கல உங்களுக்கு.
நாளைக்கு நான்
நாளைக்கு பாடகை இல்லை வந்துடுறீங்களா என் கூட? ஐயாயிரம் ரூபா கிடையாதுப்பா, ஐயாயிரம் ரூபா அடிச்சடிச்சுட்டு இருக்காருப்பா எங்காளு.
நாளைக்கு நான் ரொம்ப பிஸியாக இருக்கேண்ணா.
நாளைக்கு பிஸியா இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, நான் பன்னெண்டாம் தேதி தான் பிஸி.
என்னைக்கு தான் ஃப்ரீயா இருக்கிறீங்க? பன்னெண்டாவது பன்னெண்டாவது எங்களுக்கும் ஃப்ரீயா இல்லை, நாங்களும் ஃப்ரீ தான்.
ஓகே சரி, நான் போய் கோட்டை போட்டு வந்துடுறேன். ரெடி ஆகிட்டு.
கோட்டை போட்டுட்டு வாங்க, கொஞ்சம் மேக்கப் போய் அடிச்சிட்டு வாங்க, சரியா?
ஆ.
ஏத்துக்கா கோட்டைங்க, ஏத்துக்கா.
ஆமா, கோட்டைங்க ஏற்றிட்டு வாங்க. ஆமா, கைதட்டி.